ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரான்மலை சிவன் கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரம்பு நாட்டை, அதாவது பரம்பு மலையை வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஆட்சி செய்த மன்னன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வேல்பாரி அவர்கள் தான் அந்த பரம்பு நாட்டை வந்து ஆட்சி செஞ்சுருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிவபெருமான் மூன்று ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா காட்சி தராரு மக்களுக்கு. அதாவது எப்படி அப்படின்னா, ஒன்று பாதாள லோகங்க, ரெண்டாவது பூலோகம், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கைலாயம். இந்த மூன்று ரூபத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காட்சி வந்து தராருங்க. இன்னொரு சிறப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அகத்திய பெருமானுக்கு வந்து சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் அகத்தியருக்கு காட்சி வந்து தர்றாங்கங்க. இதெல்லாம் உண்மையிலே இந்த மாதிரி தலங்களுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். இன்றைக்கி நம்ம அடியாரோட இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு நான் செஞ்ச புண்ணியமோ இல்லை என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச புண்ணியமானு தெரில, இந்த ஆலயத்துக்கு வர்றதுக்கு உண்மையிலேயே ஒரு கொடுப்பனை வந்து கண்டிப்பாக வந்து வேணுங்க. உண்மையிலேயே சிவகங்கை மாவட்டத்தில் இப்படி ஒரு அருமையான ஒரு கோயில் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த இருக்கார் பாருங்கள் வேல்பாரி. அப்படியே கோயில் அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ நீட்டாக சுத்தமாக அருமையாக வந்து இருந்துச்சுங்க. அப்படியே மேலேருந்து கீழே பார்த்தோன்னா ஒரே பசுமையாக அப்படியே இயற்கையாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சிவகங்கை மாவட்டத்தில் பிரான்மலை கோயிலுக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.